அதாவது இன்று வந்து சிறந்த முறையிலே வாணியம்பாடியில் வந்து ஒரு சமத்துவ விருந்து, சமத்துவ விருந்து சொன்னால் கிறிஸ்துமஸ் விழா எடுத்திருக்கின்றோம். கிறிஸ்துமஸ் விருந்து எல்லாரையும் அழைத்து நம்ம அன்பு சகோதரர் ஞானதாஸ் அவர்கள் மற்றும் மாநில பொதுச் செயலாளர்லாம் வந்திருக்காங்க. எங்கள் இயக்கத்தில் வந்து இணைந்தவர்கள் அனைவரும் இன்று வந்து சிறப்பித்தமைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற, மகிழ்ச்சி அடைகிறோம். கேளுங்க.
சரி, இப்ப நீங்க பாஜக இணைந்தது வந்து உங்க கட்சி நிர்வாகிகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? உங்க கட்சி மாநிலம் முழுவதுமே உங்க கட்சி நிர்வாகிகளுக்கு எங்கே இது வரைக்கும் பொறுப்புகள் வழங்கப்பட்ட மாதிரி தெரியல.
முக்கிய ஆ
அதை பத்தின நீங்க ஏதாவது பரிந்துரைகள் இது வரைக்கும் மாநில சொல்லியிருக்கீங்களா?
கேள்வி முடிந்து விட்டதா ஐயா? நாங்கள் வந்து இணைஞ்ச பிறகு தேர்தலை சந்தித்தோம். தேர்தலை சந்திச்சோன்னே ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டோம். அது வந்து இந்த லிஸ்ட்டு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆமாம், அதுக்கு வந்து உண்மையிலேயே ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிந்து கொள்ள ஏற்கனவே பத்திரிகையில் வந்து நான் போஸ்ட் போட்டு எக்ஸ்போஸ்ட் போட்டுட்டேன். நான் அதை பார்த்துக்கணும். அதனால் அவங்களுக்கு வந்து உண்மையாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த குடும்பத்திற்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். ஏன்னா அவர் என்னுடன் பயணித்தவர், நான் பார்லிமெண்ட்டில் ஒன்றா இருந்தோம். ரொம்ப சிறந்த ஒரு நண்பர் என்று சொல்ல வேண்டும். அதனால் அந்த குடும்பத்துக்கு என் ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தற்போது எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியே இல்லைன்னு அறிவிச்சாரு.
ம்
இப்பொழுது தேர்தல் நேரத்துல வந்து பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து மாநில தலைவர் எடுக்க வேண்டிய முடிவுக்கு நான் தற்போது பதில் சொல்ல முடியாது. மாநில தலைவர் என்ன சொல்ல வேண்டும் அவர் அதற்கு பதிலளிப்பார்.
இப்போ விஜய் இருக்காருல்ல சார், அவர் யார் கூட கூட்டணி போவாங்க?
விஜய் யார் கூட கூட்டணி இருப்பார் அவசியம் கிடையாது. கணக்கு கணிப்பு சொல்கிறேன், எனக்கு தெரியாது. ஏன்னா தினமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்கள் வந்து கொலை குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. பைக்கில் எட்டு பைக்கில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போரூரில் சகோதரர்கள் எல்லாமே நிறையா கத்தியை வந்து ஆட்டிகிட்டே போகிறாங்க, ஒருத்தர் வெட்டி சாய்ச்சிட்டு. இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து மக்கள் மனதிலே ஒரு பீதி வந்து விடுகிறது. தெருவில் போகும்போது ஏதாச்சும் என்றைக்கோ ஒரு பகை இருந்திருக்கும், அந்த பகையை வெட்டிடுவானோ, ஆகவே உடனடியாக அவங்களுக்கு வந்து அவர்களை கண்டுபிடித்து தண்டனை கொடுக்க வேண்டும். அதாவது நீதிமன்றங்களும் உடனே நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே அவங்களை வந்து வெளியே வரதுக்கான பெயில்லாம் கொடுக்காம சில வழக்கறிஞர்கள் அவங்களுக்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டால் தான் தண்டனை என்று இருந்தாலும் செய்தவர் இவர் என்று சிசிடிவி மூலமாக கண்டுபிடித்த பிறகு அதை தீர விசாரித்து உடனடி தண்டனை கொடுத்தாதான் அந்த சட்ட ஒழுங்கும் சிறப்பாக இருக்கும், நாடு அமைதியாக இருக்கும்.
அந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துல தமிழக அரசோட நிலை எப்படி இருக்கு? இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இதை பற்றி விழாவாரியாக எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக பதில் சொல்லியிருக்கார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊடகம் தான் இருக்கீங்க, நான் அதிலே தான் இருக்கேன். என்னை பொறுத்தவரை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஏன்னா first when you you make a decision முதலே ஒரு அப்போசிஷன் பண்ணியிருக்கணும். ஏன்னா the geological survey of India வந்து ஒரு சர்வே பண்ணுறாங்க. சர்வே பண்ணி இந்த இடத்துல இந்த இந்த தாது பொருட்கள் இந்த கனிம வளம் இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு அதை வைத்து தான் அவங்க வந்து they ask state government that state government should give an opposition. இல்லை இல்லை முடியாது, பண்ணக்கூடாது, இதில் வந்து பல இயற்கை வளம் இருக்குது, இதில் பல தொன்று தொட்டு பல பண்டைய கால இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ அவங்க வந்து இதோட டேக் நோட்டீஸ் ஆஃப் it. நீங்கள் ஒரு வார ஒரு மா ஒரு வருட காலத்துக்கு பிறகு போராட்டங்கள் வந்த பிறகு சொல்லும் போது இப்போ வருது. இருந்தாலும் நமது மாநில தலைவர் அது எப்படி வந்து அங்கு வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மக்கள் மனதை புரிந்து கூட செயலாற்றும் என்று சொல்லியிருக்கார்.
வந்து அல்லு அர்ஜுன் வந்து என்னன்னா, முதல்ல ஒரு விழாவுக்கு ஒருத்தர் செல்கிறார் என்று சொன்னால் அந்த கூட்டம் இருக்குன்னா அந்த கூட்டம் வருது என்று சொன்னால் நிச்சயமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அன்பு சகோதரி வந்து முன்னாள் கவர்னர் வந்து தமிழிசை சொல்லியிருக்காங்க. அதே தான் என்னுடைய நோக்கம். என்னன்னா, அங்கே ஒரு இவ்வளோ கூட்டம் வருதுன்னா எதுக்காக கூட்டம் வருதுன்னா அட்லீஸ்ட் அந்த தியேட்டர் ஓனர் சொல்லியிருப்பாரு. ஸோ அல்லு அர்ஜுன் அவர்கள் இங்கே வருகிறார்கள் என்று சொல்லியிருப்பார்கள். அப்போ வரும்போது போலீஸ் பந்தோபஸ்து அவர் கேட்டிருக்காரு. அப்போ கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தால் எங்களால் பாதுகாப்பு வழங்க முடியாது, ஆகிய அல்லு அர்ஜுன் அவர்களை அணுகி நீங்கள் வராமல் இருக்கிறது நல்லது என்று சொல்லியிருக்க வேண்டும். வந்த பிறகு அப்படி சொல்லும்போது அவர்தான் அதுக்கு வந்து குற்றவாளி என்று கைது செய்திருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்கின்றேன். அங்கே வீரதீர சாகசங்கள் நடக்கும்போது அஞ்சு பேர் செத்தாங்க. அப்போ யாரை கைது பண்ணுவீங்க? ஏர் மார்ஷலை கைது பண்ணுவீங்களா? இல்லை இல்லை. ஆனால் அது நாம் பாதுகாப்பு வழங்கியிருக்க வேண்டும். வழங்க தவறிவிட்டோமோ இல்லை அது வந்து சரியான நேரத்தில் உரிய நேரத்தில் சொல்லவில்லையோ, யார் மேலும் குற்றம் சாட்டல, அது அது தேவையா என்பது எனக்கு புரியவில்லை. அதே மாதிரி இப்போ வந்து மோகன் பாபு சார் இஷ்யூவில் பத்திரிகை சகோதரர்களை அடித்தார்கள் என்று சொல்கிறார்கள். எனக்கு மோகன் பாபு சார் ஆண்டுகளாக தெரியும். என்ன சொல்ல வரேன்னா, அவருக்கும் அவர் மகனுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை அது. அந்த மகனுக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனை இல்லை. மோகன் பாபு மகன் வந்து அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு உரிமை இருக்குது. கதவை தள்ளிட்டு அப்பாட்ட போய் திருப்பி என்ன பிரச்சனை அப்படின்னு திருப்பி நான் சால்வ் பண்ணுறாரோ இல்லை வேண்டும் இல்லை நீங்கள் எதாவது என்ன அவர் என்ன கேட்டாரோ என்ன நமக்கு தெரியாது. That's a personal matter. அப்போ இந்த கதவை அவர் திறந்து கொண்டு செல்லும் போது பத்திரிகை சகோதரன் கூட போகும்போது ஓகே நீங்கள் போயிட்டீங்க, ஆனால் மோகன் பாபுக்கு எல்லாரும் பத்திரிகையாளர்கள் எப்படி தெரியும்? அவருக்கு ஏற்கனவே இருக்க எதிரிகள் இருந்து நாலஞ்சு பேர் உள்ள வந்திருந்தாங்க, எப்படி தெரியும்? ஸோ தன்னை பாதுகாப்புக்கு இப்படி கம்ஸ் வந்து ட்ரெஸ்பாஸ் ஆக்ட். ட்ரெஸ்பாஸ் வந்துச்சுன்னா ட்ரெஸ்பாஸ் பண்றதே தப்பு தானே. என் வீட்டுக்குள் நான் அனுமதியின்றி யாரும் வரக்கூடாது. அவர் வீட்டுக்குள்ள தானே போயிருக்கீங்க, வெளியே வச்சு பண்ணியிருந்தா குற்றமா இருந்திருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம இந்த அங்கே இருக்கிற சுதீர் பாபு கமிஷனர் அவர்கள் கொஞ்சம் சற்று அதை வந்து பார்த்து நிதானமாக செயல்பட வேண்டும் கேட்டுக்கிறேன்.